Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நிறைய பொருள் கூட தேவையில்லை, வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நேந்திரம்பழம் வாங்கியிருக்கிறேன். நேந்திரம்பழத்தை நம்ம வாங்கும் போதே ரொம்ப பழுத்த பழமாக வாங்காமல் கரெக்டான பதத்தில் நம்ம வாங்கிக்கிட்டனா தான் அந்த ரோஸ்ட் பண்ணும் போதோ இல்லை கட் பண்ணி எடுக்கும் போதோ பழம் அப்படி நீட்டாக நம்ம எந்த சைஸில் கட் பண்ணுறோமோ அதே மாதிரியே இருந்துக்கிடும். இப்போ இந்த நேந்திரம்பழத்தை நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு நேந்திரம்பழத்தை நல்லா வட்ட வட்டமாக நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நேந்திரம்பழத்தில் நிறையவே சத்து இருக்குது. கிடைக்கிற நேரத்தில் இதை நம்ம பயன்படுத்திக்கணும். நேந்திரம்பழம் இல்லைன்னா ஏத்தம்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை இது அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதயத்தை ரொம்ப வலிமையாக வச்சுருக்கு. எவ்வளவோ காசு கொடுத்து நம்ம உடலை தேத்துறதுக்கு இந்த பழம் ஒன்று இருந்தாலே போதும். பசிக்கு ஒரு பழம் சாப்பிட்டாலே போதும், பசியும் அடங்கிரும். இப்போ இந்த பழத்தை நல்லா வட்ட வட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகு நல்லா ஒரு தவாவை எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கிறேன். நெய் விட்டு நெய் நெய் நல்லா மெல்ட் ஆகி அந்த தவா ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறின பிறகே ஒவ்வொரு பழமாக எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணி விட்டுறலாம். பழத்தை ஆட் பண்ணிவிட்டு உடனே நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போடணுன்னு திருப்பி போட்டால் அந்த பாத்திரத்திலே ஒட்டிடும். கொஞ்சம் சூடு ஏறி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சாவது நம்ம புரட்டி போட்டால் தான் பழம் வந்து ஈஸியாக நமக்கு புரட்டி போட முடியும். இப்போ கொஞ்சம் இப்படி ரெண்டு நேரம் நம்ம புரட்டி புரட்டி விட்டுட்டு இதில் இப்போ நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சிம்பிளாக இருக்கிறத வச்சு செய்கிறதுனால சுகரே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பழத்துக்கு மேலே அப்படியே நம்ம ஒயிட் சுகரை தூவி விட்டுக்கலாம். ஒரே இடத்துல போடாமல் எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம அதை அப்படியே தூவி விடணும். கொஞ்ச நேரத்தில் இந்த ஹீட்டுக்கு சுகர் அப்படி மெல்ட் ஆகி கேரமலாகி அப்படி கோல்டன் கலர் கொடுக்க ஆரம்பிச்சிரும். பழத்தை அப்பப்போ லைட்டாக ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இந்த எக்ஸாம் டைமில் மூளை நல்லா சுறுசுறுப்பாக இருக்குன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு மூளையில் ஞாபக சக்தியும் அதிகமாக வச்சுருக்கோம். இப்போ நல்லா கோல்டன் கலராக மாறி வந்துருச்சு. பார்க்கயே சூப்பராக இருக்குது. அப்படி மெதுவாக நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு தான் பழத்தை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ண பிறகு நம்ம எடுத்து சாப்பிடும் போது அந்த இனிப்பு, பழத்தோட சாஃப்ட்டு எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு evening snacks தான். ஏதாவது இனிப்பு சாப்பிடணும்னு நினைக்கும் போது நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும்.
குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களிலிருந்தே இதை கொடுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான nendrapazam roast ready ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.